அனைவருக்கும் வணக்கம். மகா கும்பமேளா மகா கும்பமேளா இன்று உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பிரயாகராஜ நகரில் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் கும்பமேளா இந்த இடத்தை தவிர மற்ற மூன்று இடங்களிலும் கும்பமேளா நடத்தப்படுகிறது. அதாவது மராட்டியத்தில் உள்ள நாசிக், மத்திய பிரதேசத்தில் உள்ள உஜ்ஜயினி, உத்தரகாண்டில் உள்ள ஹரித்வார், மூன்று இடங்களில் கும்பமேளா கொண்டாடப்படுகிறது. அதில் இங்கே நடக்கிற இன்று தொடங்கப்படுகின்ற இந்த கும்பமேளா உத்தரப்பிரதேசத்தில் பிரயாகராஜில் நடத்தப்படும் இந்த கும்பமேளா மிக சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா மூன்று நதிகள் சங்கமிக்கும் இடம் கங்கை, யமுனை, சரஸ்வதி, திரிவேணி சங்கமம் என்று அழைக்கப்படுகிற இடத்துல இந்த கும்பமேளா நடத்தப்படுகிறது. இந்த கும்பமேளா மூன்று வகையாக சொல்கிறாங்க. முதல் கும்பமேளா அர்த்த கும்பமேளா, இரண்டாவது பூர்ண கும்பமேளா, மூன்றாவது மகா கும்பமேளா. அர்த்த கும்பமேளான்றது ஆறு வருடத்துக்கு ஒரு முறை நடத்தப்படுவது. பூர்ண கும்பமேளா பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது. இன்று நடக்கின்ற மகா கும்பமேளா என்பது நூற்றி நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு ஒரு முறை நடத்தப்படுவது சொல்லப்படுகிறது. அதாவது இந்த மகா கும்பமேளா இன்று உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பிரயாகராஜ் நகரில் தொடங்குது. இந்த மகா கும்பமேளாவில் நீராடுவது முக்கியம், அது நீராடலாம். ஆனால் முக்கியமான இடமான மூன்று நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம், கங்கை நதி அதாவது வெண்மை நிறத்தில் இருக்கும், யமுனை வந்து நீல நிறத்தில் இருக்கும், இன்னொன்று மறைந்த நதியான சரஸ்வதி நதி. இந்த மூன்று நதிகளும் கலக்கும் இடத்துல போய் நீராடுவது என்பது படகுல போய் தான் நீங்கள் அந்த இடத்துக்கே போக முடியும். படகுல போய் அங்கே இறங்கிலாம் நீராட முடியாது. படகுல அமர்ந்தவாறே அந்த தண்ணி எடுத்து தலையில் தெளிச்சுக்கிட்டு நீங்கள் திரும்பி வரலாம். அதற்கு வந்து முன்பதிவு செய்தவர்கள் மட்டுமே அங்கே போக முடியும். அதாவது நூற்றி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகின்ற இந்த பிரயாக்ராஜ் இந்த கும்பமேளாவில் சுமார் நாற்பது கோடி மக்கள் வந்து நீராடுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் ரெண்டு லட்சம் கோடி பணப்புழக்கம் இருக்கலாம்னு இது சொல்லப்படுகிறது. இந்த கும்பமேளா கொண்டாடப்படுவதற்கு அடிப்படை காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த பாற்கடலை கடைந்த போது அந்த அமிர்தத்தை பெறுவதற்காக தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஏற்பட்ட மோதல். அப்போ வந்து தன்வந்திரி அந்த அமிர்த கலசம் அந்த கும்பத்துடன் வெளியே வந்தார். அந்த கலசத்தை யார் வாங்கிறதுன்றது தேவர்கள் அசுரர்களுக்கும் மோதி மோதிக்கிட்டாங்க. அப்போ கலசத்தில் இருந்த அந்த அமிர்தம் கங்கை ஆறு ஓடுற ஹரித்வார், கங்கை, யமுனை, சரஸ்வதி சங்கமிக்கும் இடமான பிரயாகராஜ், ஷிப்ரா நதி பாய் உஜ்ஜயினி, அப்புறம் கோதாவரி நதி ஓடும் இங்கே நாசிக், இந்த நாலு இடத்துல வந்து அந்த அமிர்தம் வந்து விழுந்துருச்சு. அந்த அமிர்த துளிகள், புனித துளிகள் வந்து அந்த இடம் உள்ள நதிகளில் விழுந்ததால் அந்த நதிகள் வந்து புனிதமானது. இந்த அமிர்தம் பூமியில் விழுந்த நேரத்தில் வானில் காணப்பட்ட இந்த சூரியன், சந்திரன் ம மற்றும் குரு கிரகங்கள் அடிப்படையில் தான் நாலு இடங்களிலும் ஒவ்வொரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த பூர்ண கும்பமேளா நடத்தப்படுகிறது.
இந்த மகா கும்பமேளாவில் நாற்பது கோடிக்கு மேல் மக்கள் கலந்துட்டு புனித நீராடுவாங்க. எல்லாரும் அங்கே போய் கலந்துக்கிறதுன்னு இயலாத காரியம். அந்த சமயத்தில் நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு அருகில் உள்ள ஒரு புனித நீ தலங்களில் நீராடுவது உங்களுக்கு நிறைய புண்ணியங்களை சேர்த்து கொடுக்கும். இந்த கும்பமேளாவில் நீராடுவது மூன்று முறை மூழ்கி எழுந்திருப்பாங்க, தலை மூழ்கி எழுந்திருப்பாங்க. அது முதல் க முறை அந்த தலை மூழ்கிறது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தனக்காக. இரண்டாவது முறை தலை மூழ்கி எழுந்திருப்பது தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக. மூன்றாவது முறை தலை மூழ்கி எழு எழுவது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உல மற்றவர்கள், உலகத்தில் மற்றவர்களும் நல்லா இருக்கணும் என்ற ஒரு நல்ல எண்ணத்திற்காக. கும்பமேளாவும் மூணாயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதை போலவே நம்ம நாட்டில் நாம் ந தமிழகத்தில் கொண்டாடப்படுகிற இந்த பொங்கல் மற்றும் ஜல்லிக்கட்டு கூட பழமையான ஒரு பண்டிகையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஜனவரி பதிமூன்று முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறு வரை மொத்தம் நாற்பத்தைந்து நாட்கள் நடக்கின்றது. மொத்தம் நாற்பத்தைந்து நாட்கள் நடந்தாலும் அதில் குறிப்பிட்ட ஒரு ஆறு தினங்கள் மட்டும் புனித நீராடுவது மிக முக்கியமானதாக சொல்லப்படுகிறது.
அதாவது அந்த ஆறு நாட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பதிமூன்றாம் தேதி இன்று பௌர்ணமி நாள், இன்று நீரா புனித நீராடலாம். அப்புறம் பதினாலாம் தேதி நாளை பொங்கல் அன்று, இருபத்தி ஒன்பது வருகிற இருபத்தொன்பதாம் தேதி அமாவாசை அன்று, பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி பஞ்சமி பஞ்சமி திதி இருக்கும் அன்று, பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமி, அப்புறம் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி. இந்த நாட்களில் நீங்கள் புனித நீராடுவது சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. இன்று நடக்கிற இந்த மகா கும்பமேளா திருவிழாவை உலகினுடைய மிகப்பெரிய ஆன்மீக கலாச்சார கொண்டாட்டமாக சொல்லப்படுகிறது. இன்று நடக்கின்ற இந்த மகா கும்பமேளாவை ஒற்றுமைக்கான இலக்கணமாக சொல்லப்படுகிறது. மக்கள் பொது இடத்துல கூடி கொண்டாடுற விழாக்களிலேயே உலகிலேயே மிகப்பெரிய விழாவாக இந்த கும்பமேளாவை யுனெஸ்கோ அங்கீகரிச்சிருக்கிறது. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான திருவிழா என்று இதை இந்த கும்பமேளாவை. இதனால் இந்தியாவே பெருமை அடைகிறது. இந்த மாதிரி விழா நடத்துவது என்பது எந்த நாடாலும் இயலாத ஒரு காரியம். அதாவது நாற்பத்தைந்து நாட்களில் நாற்பது கோடி மக்கள் நீராடுவது என்பது மிகப்பெரிய ஒரு விழாவாகும். இந்த தகவல் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.